Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் கீழ் கதிர்ப்பூரில் உள்ள பி.ஏ.வி. பன்னாட்டு மேல்நிலை தனியார் பள்ளியின் 9ஆம் ஆண்டு ஸ்போர்ட்ஸ் டே விழா. காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிர்பூரில் உள்ள பி.ஏ.வி. பன்னாட்டு தனியார் மேல்நிலை பள்ளியில் 9ஆம் ஆண்டு ஸ்போர்ட்ஸ் டே விழா பள்ளி முதல்வர் முனைவர் ஒய். ஜே. மேரி ஸ்டெல்லா தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் எலும்பு முறிவு சிகிச்சை மருத்துவர் டாக்டர் விஷ்ணுவரதன் கலந்து கொண்டு கொடியசைத்து ஸ்போர்ட்ஸ் டே நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். முன்னதாக அவருக்கு பள்ளியின் சார்பில் பள்ளியின் மாணவ மாணவிகள் அணிவகுக்க பள்ளியின் பேண்ட் வாத்திய குழுவின் இசை முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ படைகளின் அணிவகுப்பும் பள்ளியின் மாணவ மாணவியரின் பேண்ட் வாத்திய குழுவின் இசையும், அதைத் தொடர்ந்து பாரம்பரிய பரதநாட்டிய நிகழ்ச்சியோடு விழா தொடங்கியது. பின்னர் பள்ளியில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சிறப்பு விருந்தினர் டாக்டர் விஷ்ணுவர்தன் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மாணவ மாணவிகளின் அறிவியல் திறனை வெளிக்கொணரும் வகையில் பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த மாணவ மாணவியர்களால் உருவாக்கப்பட்ட பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்பு கண்காட்சிகளை சிறப்பு விருந்தினர், பள்ளி நிர்வாகிகள், பெற்றோர்கள் அனைவரும் பார்வையிட்டு மாணவ மாணவியரின் திறமைகளை கண்டு வியந்து பாராட்டினார்கள். இக்கண்காட்சியில் விண்வெளியில் ராக்கெட் ஏவுதல், ஸ்மார்ட் சிட்டி, சூரிய குடும்பங்களின் இயக்கம், விவசாயம், தமிழின் முக்கியத்துவம் குறித்த படங்கள், மண்ணுக்கு தீங்கு விளைவிக்காத உரங்கள் பற்றிய முன்மாதிரி அமைப்புகள், தாயின் வயிற்றில் கருவளர்ச்சி, மனித மூளையின் இயக்கம் போன்ற பல்வேறு துறையின் மாதிரி வடிவங்கள் மாணவ மாணவியரால் வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பி.ஏ.வி. பன்னாட்டு மேல்நிலை முதல்வர் முனைவர் ஒய். ஜே. மேரி ஸ்டெல்லா மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பி.ஏ.வி. பள்ளி தாளாளர் பரமசிவம், செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் ராஜசேகரன் மற்றும் பள்ளி இயக்குநர்கள், மாணவ மாணவிகள், அவர்கள் பெற்றோர்கள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
யாரும் நம்மளுடைய கலாச்சாரத்தை மறந்துடுறோம், நம்மளோட பண்பாடை மறந்துடுறோம். இந்த பிள்ளைங்களுக்கு எப்பவுமே அது நினைவில் இருக்கும். ஒரு சில பள்ளிகள் வந்து
B. Mahajit, and the second prize PV Mohita, and the third.
The second game is balance. Place is awarded to Guru Prasad.
The second game is collecting the cones.
இந்த மாதம்
ஆ, இது வந்து இது ஸ்மார்ட் சிட்டி மாதிரி இது.
இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் என்னோடது.
நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது.